இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன், வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, உன்னை நானே தெரிந்து கொண்டேனே மகனே மகளே, உன்னை நானே தெரிந்து கொண்டேனே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே. இதனால் கூட இஸ்ரவேல் குடும்பத்தோடு பண்ணும் ஒரு உடன்படிக்கை என்ன அப்படின்னா, எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தோடு பண்ணும் உடன்படிக்கையாவது என்னுடைய பிரமாணங்களை அவருடைய மனதில் வைத்து அவருடைய இருதயங்களில் அவர்களை எழுதுவேன், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். இதுதான் இஸ்ரவேல் குடும்பத்தோடு பண்ணும் உடன்படிக்கை. அவரே அவருடைய பிரமாணங்களை நம்முடைய இருதயத்தில் வச்சு அதன்படி நடக்க செய்வாராம். புதிய இருதயத்தை நமக்கு தருவாராம். ஆமென்.